வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பெட்ரூமோட ஒரு புது வீடு காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துலேருந்து மங்கலம் போகிற ரோட்டில் ஒரு 4 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க சேடவளைங்க. சேடவளை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக நடந்து ஒரு தூரத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது உங்களுக்கு. டபுள் பெட்ரூம் உங்களுக்கு. இந்த ஹாலோட அளவு பார்த்தீங்கன்னா 16க்கு 16 சொல்லி பெரிய ஹால் உங்களுக்கு. சூப்பரான வீடு உங்களுக்கு. அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. 2 சென்ட் இடத்துல அழகாக வீடு ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. டபுள் பெட்ரூமோட கார் பார்க்கிங்கு, போரு எல்லா வசதியும் இருக்குங்க. இந்த ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்க. ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 உங்களுக்கு. சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குங்க. எலிவேஷன் எல்லாமே சூப்பராக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வந்து வீட்டு நேரில் பாருங்கள். வீடு கண்டிப்பாக பிடிக்குங்க. சூப்பரான வீடுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்க உங்களுக்கு. ஜாயிண்ட் பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. வெஸ்டர்ன் டைப்பில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. பில்லர் போட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. ஆலா பிளாக் சுவர் தான், ஆனால் பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. வீட்டோட விலை சொல்கிறாங்க. விலை நிகர்சபிள் தான், நேரில் பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2 சென்ட் இடத்துல கட்டியிருக்காங்க. 872 ஸ்கொயர் ஃபீட்டுமே பில்டிங் வந்துடும் உங்களுக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11 பெட்ரூம் இது. சூப்பராக வேலை செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு வீட்டை வந்து நேரில் பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை அனுசரித்து பேசி வாங்கி தரேங்க. அவுட்ரு பாத்ரூம் இருக்குது உங்களுக்கு. படிக்கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரைனைட் போட்டிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஊருங்க. நல்லா டெவலப்பான ஏரியா உங்களுக்கு. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு நம்ம குடி வந்துட்டுமே கனெக்ஷன் வேணால் எடுத்துக்கலாம். பக்கத்து வீட்டுக்கு எல்லாமே நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. இந்த வீடு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு வேறு வீடு ஆகட்டுங்க, இல்லை வேறு சைட் ஆகட்டுங்க, எது தேவைப்பட்டாலும் சரிங்க, நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். நல்லபடியாக வியாபாரம் பண்ணி தரேங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றிங்க.